பிரபல ஜெகன்நாத் பிராப்பர்ட்டீஸ் நிறுவனம் பீளமேடு பகுதியில் புதிதாக வேதாந்தா என்னும் பிரீமியம் அபார்ட்மெண்ட் கட்டுவதற்கான பணிகளின் துவக்க விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவை மாநகரின் முக்கிய பகுதியான அவினாசி சாலை பீளமேடு பகுதியில் பிரபல முன்னணி ஜெகன்நாத் பிராப்பர்ட்டீஸ் நிறுவனம் தனது புதிய ப்ராஜெக்டாக வேதாந்தா அபார்ட்மெண்ட் அடுக்குமாடி வீடுகள் கட்டுவதற்கான பணிகளை துவங்கியுள்ளனர். 1, 2 மற்றும் 3 படுக்கை அறைகள் கொண்ட 290 பிளாட்களை உள்ளடக்கிய இந்த அடுக்குமாடி குடியிருப்பின் அறிமுக விழா 21ஆம் தேதி துவங்கி 3 நாட்கள் நடைபெற உள்ளது. இதற்கான துவக்க விழாவில் ஜெகன்நாத் டெக்ஸ்டைல்ஸ் நிறுவனத்தின் தலைவர் ரமேஷ்குமார் டைவர்வால், ஜெகன்நாத் ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனத்தின் பங்குதாரர்கள் சதீஷ் மிட்டல், கோபால் மஸ்காரா, அனுராக் டைபர்வால் ஆகியோர் கலந்து கொண்டனர். கோவை மாநகரின் முக்கிய பகுதியில் அமைய உள்ள இந்த அடுக்குமாடி குடியிருப்புகள் அருகே டைட்டில் பார்க், பிரபல கல்லூரிகள், பள்ளிகள், மருத்துவமனைகள், ஷாப்பிங் மால்கள் மற்றும் உணவகங்கள் ஆகியவற்றிற்கு அருகாமையில் அமைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இங்கு ஒரு படுக்கை அறை கொண்ட பிளாட் ரூபாய் 37.7 லட்சம் முதல், 2 படுக்கை அறைகள் கொண்ட பிளாட் 51.4 லட்சம் முதல், 3 படுக்கை அறைகள் கொண்ட பிளாட் 90.5 லட்சம் முதல் விற்பனை செய்யப்படுகிறது. அறிமுக விழா சிறப்பு சலுகையாக முதலில் முன்பதிவு செய்யும் 30 நபர்களுக்கு சிறப்பு சலுகை விலை வழங்கப்பட உள்ளதாக பங்குதாரர்கள் தெரிவித்தனர்.